okay eh. காத்திருக்கூடிய பலன்களை வந்து காணவிருக்கிறோம் ஏன்னா வருடத்தின் நிறைவான மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த பன்னிரு மாதங்கள்ல வந்து எதுவுமே நடக்கலன்னா கூட இந்த நிறைவான மாதத்தில் எங்களுக்கு ஏதாவது நடைபெறாதா அப்படின்னு ஆவலோடு காத்திருக்கிறார்கள் அனைவருமே அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ வந்து நிறைய அதிசாரத்தில் கிரகங்கள் டிரான்சிட்டும் ஆயிருக்குது இந்த வருடமும் ஆச்சு சனி பயிற்சி ஆச்சு குரு பயிற்சி ஆச்சு நம்ம கிராக கேது பயிற்சின்னு எல்லாமே ஆனாலும் கூட இன்னமும் எதுவும் நடக்கல இந்த மாதத்துல வந்து காத்து வாக்கில் ஏதாவது செஞ்சுட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்லை எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்ல எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்கள் இன்னும் விழிப்புணர்வா இருக்கணுமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இந்த பதிவில் தெளிவான பலன்களை துல்லியமாக தந்துருக்குறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் இதை வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மானம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷூஷலா நம்மளுக்கு மீனத்துல வந்து சனி மகர நிவத்துல அடைஞ்சு அவர் ஜம்முன்னு இன்னும் நான் தயாரா இருக்கேன் உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப உத்வேகமாக இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் குரு உங்களுக்கு வக்ரமாகி உங்களுக்கு வந்து இப்ப அதிசாரத்தில் முன்னோக்கி போய் இப்ப வந்து பழைய நிலைக்கு மிதனத்திற்கே பின்னோக்கி வந்து அவரும் அமர்ந்துட்டாரு ஐந்தாம் தேதி அவர் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காரு பின்னோக்கி வரலாம் அப்படின்ட்டு அது மட்டும் இல்லாம கேது உங்களுக்கு வந்து சிம்மத்தில் இருக்கிறார் ராகு வந்து உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறார் இந்த கர்ம கிரகங்கள் வந்து பொசிஷன் புஷனி ஆனால் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரிய சூரியன் புதன் சுக்ரன் நமக்கு செவ்வாய் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா விருச்சகம் தனுசுன்னு அப்படின்னு மாறி மாறி பயணிக்கிறாங்க இந்த மாதம் துவக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து விருச்சகத்துல இந்த கூட்டணிகள் இருந்தாலும் ஏழாம் வந்து செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டை விட்டு நட்பு வீடான தனுசுக்கும் அதே இந்த மாதத்தோட பிற்பகுதியில நம்மளுக்கு பதினாறு நம்மளுக்கு சூரிய பகவான் தனுசு இருக்கும் இந்த மாதம் இருபதுல சுக்ரன் தனுசுக்கு போயிடும் அதே போல இருபத்தி ஒன்பது புதன தனுசுக்கு போறாரு இப்படின்னு இவங்க எல்லாம் வந்து மாறி மாறி பயணிக்க போகிறாங்க பெரும்பாலும் கிரகங்கள் வந்து விருச்சகத்திலே தனுசுலியம் தான் இப்போ வந்து டிரான்சிட் இருக்க போகுது சந்திரன் வந்து மீனத்தில் உதயமாகிறார் நம்ம பெருமா நமக்கு டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை நம்மளுக்கு பதினேழாம் தேதியிலேருந்து மார்கழி பதினாறு வரைக்கும் இதுதான் வந்து நம்மளுக்கு டிசம்பர் மாதம் இந்த மாதத்துக்குரிய நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே எப்படிலாம் நம்ம வந்து இந்த மாதத்தை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகலாம் என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க மிதன ராசி மிதன லக்னத்திற்கான பலங்களை காண இருக்கிறோம் இந்த டிசம்பர் மாதம் எப்படி கடந்து வரும் அப்படின்னு பார்க்கும்போது ஆறிலேயே அவங்களுக்கு வந்த ஒரு கிரக கூட்டணி இருக்குது ரொம்ப கவனமாக பொறுமையாக சவால்களை எதிர்கொண்டு சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம் மிதனத்திற்கு ரொம்ப அருமையா இருக்குது ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலம் அடுத்து வரக்கூடிய ஆக்சுவல் டிரான்சிட் உங்களுக்கானது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நிறைய ராசியில இருந்து குரு பிரச்சனைகளை தந்து பிபி சுகர் இதெல்லாம் ஓவரா நிறைய பேர்கிட்ட படம் கொடுத்து ஏமாந்தோம் ஒரு உறவு ரீதியா வந்து ரொம்ப பிரச்சனைகளை சந்தித்தோம்மா நாங்க எல்லாம் வாழ்றதா இருக்கிறதா இப்படி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு எல்லா செயலையும் செஞ்சு உடனே நடக்கணும்னா ரொம்ப தொய்வாயிடும் ஆனா டக்கு டக்குன்னு வரை மாத்திக்கிட்டே இருக்கும் இந்த காலகட்டம் கொஞ்சம் மட்டும் நீங்க வந்து ஒரு ஸ்டாண்ட் பண்ணி வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் இருங்க ஏன்னா இருக்கக்கூடிய சூழல் ரொம்ப கடினமான சூழல் சவால்களை சந்தித்து சாதிக்கணும்னு சொல்லிட்டேன் அப்ப இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நெருக்கடியா இருக்குது ஒரு சவாலா இருக்குதுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா தான் ரொம்ப அடைந்து கெட்டியாக கெட்டியா நேரம் கிடைத்தவர்கள் நம்ம வந்து காலஹஸ்தியா சென்று வருவது ரொம்ப சிறப்பு போயிட்டு வந்தீங்கன்னா வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் ஏன்னா அந்த ஒரு ஐசோலேஷன் மைண்ட்லாம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து கம்மி பண்ணோம் அதே போல சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு பணவரவை வந்து ரொம்ப கூட்டி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆறில் சூரியனும் நம்மளுக்கு வந்து செவ்வாயும் புதனும் சுக்கரனும் இந்த கூட்டணிலாம் வந்து இறந்து கொண்டிருக்கிறாங்க அவங்களே வந்து மாத பிற்பகலில் ஏழாம் இடத்துக்கு போயிடுவாங்கன்னு சொல்லலாம் நிறைய அலைச்சல் திருச்சல் வேலை பலு இதெல்லாம் இருந்தாலும் இந்த உழைப்பு உங்களுக்கு ஒரு ஊதியமாக ஒரு சிறப்பான ஊதியமாக மாற்றி கொடுக்கப்படும் நல்ல வந்து ஒரு தொழில் முன்னேற்றம் நீங்க கேட்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் ஊர் மாற்றம் இடமாற்றம் உத்தியோக மாற்றம் இதெல்லாம் நடக்கும் ஒரு சிலர் வந்து லோன் போட்டு வீடுலாம் வாங்குறது வண்டி வாகனங்களை வந்து மாற்றிக்கொள்வது அரசு துறை சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தாலும் ஒரு தனியார் துறை சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தாலும் உங்கள் தொழில் நல் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது அதன் வந்து வந்து ரொம்ப சிறப்பாக வாழ்க்கையை எடுத்து செல்வது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி பண்றோமா நிறைய அழைஞ்சு தெரிஞ்சிட்டோம் ஒரு பாஸ்போர்ட் எங்களுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொன்னவங்களுக்கு இப்ப ரொம்ப அருமையானது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வந்து ஒரு வெளியூர் பிரயாணங்கள் நாங்கள் மேற்கொள்றோம் அப்படின்றவங்களுக்கு இப்ப வந்து அதற்கான ஒரு வழி ரொம்ப ஒரு பிளெக்சிபிளா அத விஷயங்கள்லாம் முடிவதுல உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பிற்பகுதியில் சூரியன் செவ்வாய் குரு இந்த பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையா அரசு துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அருமையா கிக்காகும் அந்த டண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும் அதே போல ஒரு வேலை தொடர்பா நீங்க வந்து பயணிக்கிறீங்க ஒரு லாபமே இல்லாதவங்களுக்கு தொழில் வந்து நல்ல லாபங்கள் கிடைப்பது நல்லா நீங்க நினைச்ச சம்பத்துக்கு ஏற்றார் போல ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது இதெல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் வந்து இருக்க நிலையில இப்ப மாறும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க தேவையில்லாத வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துடுங்க தேவையானதை மட்டும் பேசுங்க தேவையில்லாத விஷயங்களை வந்து குடும்பத்துலயும் சரி உறவுகளிலும் சரி குறைத்து கொள்வது ரொம்ப சிறப்பு கோவத்தை குறைத்துக்கொள்வது இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து விதமான பணங்களையும் அற்புதமாய் தரும் வெளிவட்டு வட்டாரங்களில் தொழிலில் தொழில் கூட்டாளிகள் கிட்டலாம் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக கலந்து செல்வது ரொம்ப சிறப்பு நல்ல உதவி லாபம் இதெல்லாம் தொட்டது தொடங்குன்னு சொல்லியாச்சு அப்போ மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா அவங்களுக்கு எக்ஸாம்ஸில் நல்ல ஒரு எஃபெர்ட் போடுறது நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கிறது ஒரு நீட்டுக்கு அந்த கோச்சிங் க்ளாஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக ஒரு மார்க் எடுப்பது உங்களுக்கே ஒரு கான்ஃபிடெண்ட் வந்துடும் நம்ம இந்த வாட்டி கவர்மெண்ட் கோட்டால தடம் பதித்து விடுவோம் அப்படின்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் வெளிநாட்டு கல்வி அதே மாதிரி குழந்தை பாக்கியம் நீண்ட நாளா புத்திர பாக்கியம் எல்லாம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைப்பது கணவன் மனைவிக்கிடையே நிறைய வந்து விட்டு கொடுத்து போயிடுங்க இந்த காலகட்டம் வந்து விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை வண்டி வாகனங்கள்ல இரவு நேர பயணங்கள்ல தசா புத்தி சிறப்பு இல்லாதவர்கள் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க ஒரு சிலர்லாம் வந்து மிதன ராசியிலேயே பிறந்து இப்ப ஒரு கேது தசா புத்தியே நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அந்த கேதுவே ஒரு சனி ராகுச்சாரெல்லாம் வாங்கி பயணிக்கிட்டேனா தொழில் செய்யற இடங்கள்ல வேலைகளை அதிகப்படியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் அதனால வேலையை விட்டுட்டு வந்துடலாமெல்லாம் விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா திருப்பி கிடைக்கிறது கஷ்டம் பொறுமையாக இருங்க வர குரு பயிற்சி எல்லாம் உங்களுக்கு ரொம்ப இன்னும் சிறப்பாகவே இருக்கும் நல்ல தொழில் மாற்றங்களை நீங்க வந்து பெற்று நீங்க இந்த ஊர்லயே இருக்க மாட்டீங்க வெளியூர்ல நல்லா சூப்பரா சம்பாதிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு உங்க குடும்பம் இதனால ஒரு படி மேலே வரக்கூடிய அற்புதமான சூழலையும் கண்கூடாக காணலாம் சந்தை வழி உறவினர்களிடையே கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை இதுவரைக்கும் அவர்களிடையே ஒரு பிணக்குகள்லாம் இருந்தால் அந்த காலகட்டம் தீரும் அந்த வழி சொத்துக்கள்லாம் கிடைக்கப்படும் ஒரு சிலர்லாம் எல்லாம் வந்து வெளியூர்ல சொத்து வாங்குவது வண்டி வாகனம் யோகா சேர்க்கை நடுவுல பாதிலேருந்து வீடு கட்டி இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த அளவுக்கு லோன் போட்டு எடுத்து அதை பணியெல்லாம் நிறைவு செஞ்சு ஒரு கிரகப்பிரவேசம் செய்வது பழைய வாகனங்களை வந்து மாற்றி புது வாகனங்கள் வாங்குவது ஒரு பிராண்டட் லைஃப் இப்போல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்ட எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப வந்து ஒரு சின்னது ஒரு ஒரு தடவைக்கு இரு தடவை செயல்பட்டு முடிஞ்ச அங்க அடைஞ்சுக்காதீங்க நீங்க என்ன போடுறீங்களோ அதுதான் வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்க போகுது உங்களுக்கு அனைத்து வகையிலுமே உங்க வாழ்க்கை அடுத்த நிலைக்கு நீங்க செல்லக்கூடிய காலகட்டம் திருமணத்தில் இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் என்னென்னன்றதெல்லாம் நீங்க பார்த்து இந்த காலகட்டம் வந்து சீர் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான சூழலையும் ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு நீண்ட நாளாக வந்து ஒரு இறை வழிபாடு ஒரு நேர்த்திக்கடன் வை இந்த காலகட்டம் வந்து இந்த குலதெய்வ கோயிலுக்கு சென்று ஒரு பூசை போட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதிரடியான மாற்றங்கள் நல் மாற்றங்களாக அற்புத மாற்றங்களாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு இந்த மாதம் மிளிரும் மீண்டெழும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் மட்டுமல்ல வரக்கூடிய வருடமும் உங்களுக்கான வருடம் அதற்கான ஒரு நல்வித்தை இந்த மாதத்துல போட்டு தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு குழந்தை பாக்கிய முதலீடு இந்த காலகட்டம் நீங்க ஒரு நல்ல நல்ல ஒரு இதில் முதலீடு போட்டு பிற்காலத்துல அவங்களுக்கு ஒரு நிரந்தர வருவாய் தரக்கூடியதாக அமையக்கூடிய ஒரு சிறந்த முதலீடுகளை வாய்ப்பு கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு எல்லாமே வகையிலும் தொழில் செய்கிறவங்களா இருந்தால் நல்ல ப்ரமோஷன் கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு அவார்டு இதெல்லாம் கிடைக்கிறது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உருவாகக்கூடிய அற்புதமான சூழல் ஆண் பெண் இருவருக்குமே பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல நிறைய சண்டைலாம் இருந்தது மாமனார் மாமியார் ஒரு பிரச்சனைமா ரொம்ப வந்து ஒரு மன இதெல்லாம் இருந்தவங்களுக்குலாம் மாத பிற்பகுதியில அருமையாக அற்புதமான பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் காணப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம் மிதினம் நான் ஆரம்பத்திலே சொன்ன வழிபாடுகள் தான் அதையெல்லாம் பின்பற்றி இந்த மாதத்தை ஜம்முன்னு ஒரு நல்ல மாதமாக ஒரு நல்ல பலன்கள் அதிரடியான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கு அதை முழுவதுமாக பெற்றுக்கொள்ள என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்